Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு இந்த தீபாவளிக்கு எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா முந்திரி Halwa. இது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுக்க போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா முந்திரியை கொர கொரப்பாக லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டோம்னாலே இந்த மாதிரி ஆயிரும். நம்ம அதிகமாக அரைக்க வேண்டாம், நமக்கு அதுலேருந்து எண்ணெய் விட்டு வந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. இப்போது அதே கப்லேயே நான் ஒரு அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கலாம். அதில் நம்ம முந்திரி பருப்பு எடுத்த கப்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரையும் அதோடு சேர்த்து இதுக்கு நம்ம பாகு பதம் பார்க்க போகிறதில்ல. நமக்கு சர்க்கரை கரைஞ்சாலே போதும். இப்போது இந்த சர்க்கரை நல்லா கரையிறதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் நல்லா நமக்கு சர்க்கரை கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம இதவே Halwa இல்லாமல் நம்ம kaju katli அந்த மாதிரி செய்கிறோன்னா நம்ம ஒரு கம்பி பதம் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி Halwa செய்யும்போது நமக்கு பாகு பதம் தேவையில்லை, இது எல்லாருமே செய்யலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இன்னும் அடுத்த ஸ்டேஜ் விட்டோன்னா நமக்கு ஒரு கம்பி பதம் வந்துடும். இப்போ நம்ம இதில் முந்திரி பருப்பை அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கோங்க. சிம் பண்ணி வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. முந்திரி பருப்பு நமக்கு சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். ஸோ முந்திரி சேர்த்த உடனே கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி கலந்து கொடுத்துக்கலாம். இப்படியே நம்ம கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தோம் அப்படின்னாலே நமக்கு முந்திரி Halwa பதம் சூப்பராக வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு கப் முந்திரி பருப்பு இருந்தாலே இந்த மாதிரி Halwa சூப்பராக நம்ம ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செய்யறதுக்கும் நமக்கு நேரம் அதிகமாக எடுக்காது, அதிகமான பொருளும் நமக்கு தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம சர்க்கரையும் முந்திரி பருப்பு மட்டும் வாங்கி நம்ம செஞ்சோம்னாலே சூப்பரான ஸ்வீட் நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான Halwa பதம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம பல்ஸ் மோடில் விட்டு இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக Halwa சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.